ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்பா வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்ப போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தோட திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் தரிசிக்க தான் கிளம்பிட்டோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். ஸோ எங்களோட பயணிக்கலாம். தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கார்லாம் ரெடி ஆயிருச்சு. எங்கள் ஊர்லேருந்து திருச்செந்தூர் போகிறதுக்கு ஆறு மணி நேரம் ஆகும். நாங்கள் கிளம்புன டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறரை மணி இருக்கும். நாங்கள் போன ரூட்டு பார்த்தீங்கன்னா மீமிசல் போய் தொண்டி போய் ராமநாதபுரம் போயிட்டு அப்படியே தூத்துக்குடி போயிட்டு திருச்செந்தூர் போனோம். ஓகே, இப்போ வந்து நம்ம திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. நைட்டு ஒரு மணி போல் தான் இங்கே வந்து சேர்ந்தோம். இங்கே வந்து எல்லா இடத்துலையுமே பக்தர்கள் வந்து அங்கனைக்கு அங்கன படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு இடத்துல படுத்து தூங்கினோம். காலையில் நாலு நாலரை போல் எந்திரிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பஸ்ஸு காரு அவ்வளோ நிற்கிது. அப்போ மக்கள் எந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படின்றத பாருங்கள். இது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்கான இடங்க. எல்லாரும் மொட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பீச் பக்கம் வந்து வந்தோம். திருச்செந்தூர் கடற்கரை பக்கம் வந்து நடந்து வந்துட்டுருக்கோம். அங்கே தான் போயிட்டு கடலில் குளிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நாழிக்கிணறுல குளிக்கணும். அதுக்கப்புறம் நல்லபடியாக நல்லா குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட போகணும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம கடல்கிட்ட போகலாம். இங்கே பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையுமே வந்து எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. இந்த கடற்கரை பீச் ஓரமாக எல்லாருமே நிறைய பேர் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து டைம் விடியற்காலை நாலரை மணி ஆகுது. அதனால தான் எல்லாம் இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லாருமே எந்திரிச்சிருவாங்க. அப்படி இருந்தும் இப்போவும் நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க கடலில். நம்மளும் சேர்ந்து போய் குளிக்கலாம்.
ஒரு வழியாக நம்ம திருச்செந்தூருக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ நம்ம திருச்செந்தூரில் இருக்கிற பீச்சுக்கிட்ட தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து சேர்ந்தது பார்த்தீங்கன்னா ஒரு மணி. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் தூங்கணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நாலு மணி ஆயிடுச்சு. நாலு மணிக்கு வந்து இந்த பீச் ஓர பக்கமாக நடந்து வந்துட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் தூங்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. நாங்கள் வந்து வேறு இடத்துல தூங்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பீச் கடல் பக்கத்தில் போயிட்டுருக்கோம்.
பீச்சு சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக மக்கள் வெள்ளத்தோட சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக லைட்டு போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ குளிக்க ஆயத்தம் ஆகலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணியில் விளாண்டு பார்க்கலாம். சரி ஓகே, இப்போவே வந்து நம்ம குளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கடலில் ஒரு வழியாக எல்லாருமே குளிச்சாச்சு. கடலை விட்டு வெளியே வர்றதுக்கு மனசே இல்லை. ஒரு வழியாக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் இப்போ வந்து கடலை விட்டு வெளியே வந்திருக்கேன். கடலில் நான் குளிக்கும்போது வீடியோ எடுக்க முடியல. எல்லாருமே குளிச்சுட்டு இருந்தோம் அப்படின்றதுனால வீடியோ எடுக்க முடியல. நான் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன். அண்ணா எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க.
யாருக்குமே தண்ணியை விட்டு வெளியில் வர்றதுக்கு மனசே இல்லை. நானும் தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் இருந்தேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறதுக்காக வெளியே வந்துட்டேன்.
மேடம் குளிச்சிட்டிங்களா? கடல்ல போய் குளிச்சிங்களா? நல்லா இருந்துச்சா? எதுக்கு பயந்து கத்துன? கடல்ல குளிச்சோமா? சூப்பரா இருந்துச்சா? நல்லா இல்லையா? அச்சோ, பயந்து அலர்ன.
கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா விடிஞ்சிருச்சு. சூரியனும் வெளியில் வர்றதுக்கு தயாராகிருச்சு. ஆனால் நாங்கள் மட்டும் வெளியில் வர்றதுக்கு தயாராகவே இல்லை, தண்ணிக்குள்ளே தான் இருந்தோம். மக்கள் எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்களை மாதிரியே. இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து ஃபுல்லாக குளிச்சுட்ருக்காங்க. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக மக்கள் தான் குளிச்சுட்ருக்காங்க. திருச்செந்தூர் முருகர் கோயில் இங்கேருந்தே பக்கத்தில் பார்த்தாவே தெரியும், பக்கத்தில் தான் இருக்குது. குளிச்சு முடிச்சுட்டு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போகலாம். சூரிய பெருமாள் வந்து வெளியில் வந்துட்டார், நமக்கு தரிசனம் காட்ட போகிறாரு. நம்மளும் அப்படியே சூரிய பெருமானை கும்பிட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக குளிச்சு முடிச்சாச்சு. குளிச்சு முடிச்சுட்டு இப்போ அடுத்த இடத்துல நம்ம க்யூவில் நின்றுட்டு இருக்கோம். எங்கடா க்யூவில் நின்றுட்டு இருக்கீங்க இவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாழிக்கிணறு அப்படின்னு ஒரு கிணறு இருக்குங்க அங்கே. அங்கே வந்து அந்த நாழிக்கிணறுல இருக்கிற தண்ணியை வந்து நம்ம மேலே ஊற்றுவாங்க. அது வந்து ஒரு விசேஷம். கடலில் குளிச்சு முடித்த கையோடு இங்கே தான் எல்லாருமே வருவாங்க. செம்ம க்ரௌடுங்க. இங்கேருந்து நீளமாக லாஸ்ட்டு வரைக்கும் இருக்குது. நாங்கள் வந்து லாஸ்ட்டில் இருந்து வந்துட்ருக்கோம். ரெண்டு மணி நேரமாக அந்த இடத்துல நாங்கள் நின்றுட்டு க்யூவில் வந்து உள்ளே போனோம்.
இப்போ ஒரு நாழி கிணறுக்குள்ள இறங்க போகிறோம். மர்ம நபர்கள்.
இப்போ வந்து அந்த நாழி கிணறு உள்ள என்ட்ரன்ஸ் கிட்ட வந்து உள்ளே போகிறோம். அது ஒரு கிணறு தான். கீழே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கீழே போயிட்டுருக்கோம். கிணறு தான் அப்படி கட்டி வச்சுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கீழே நடந்து போயிட்டுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போக போக நம்ம தண்ணிக்கிட்ட போயிடலாம். அங்கே தான் வந்து தண்ணியை நம்ம மேலே, அந்த கிணத்து தண்ணியை நம்ம மேலே ஊற்றுவாங்க. பொறுத்திருந்து பாருங்கள். அந்த தண்ணியை நம்ம தீர்த்தம்னு கூட சொல்லலாம். அந்த தீர்த்தத்தில் நீராடிட்டு வரணும் அப்படின்றது ஒரு விசேஷம்.
ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு, சாம்பு, ஏதாவது வாசனை திரவியங்கள் இது எதுவும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க. இது ஒரு புனித தீர்த்தம், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இன்னும் நம்ம வந்து கீழே கிணத்துக்கிட்ட போகலை, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம கீழே வந்தாச்சு. அந்த கிணத்து தண்ணி இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்தாச்சு. அதாவது அந்த புனித தீர்த்தத்துக்கிட்ட வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆள் இருந்துட்டு நம்ம மேலே வரிசையாக போகிற ஒவ்வொருத்தவங்க மேலேயும் தண்ணி அள்ளி அள்ளி ஊற்றுறாங்க அந்த தீர்த்தத்தை.
பின்னாடி உள்ளவங்க வச்சுக்கலாம்.
பழைய கால சிலைகள் போல் பார்த்தாவே தெரியுது, மேலே இருக்குது.
குளவி கூடு கட்டியிருக்கு கோயிலுக்குள்ள. ம், இயற்கையாகவே இதே மாதிரி.
இப்போ வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம். அந்த புனித தீர்த்தத்தை எங்கள் மேலே ஊற்றிக்கிறதுக்காக ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்.
வேற போகலாம் போகலாம் இடம். இந்த நேரம் நின்று கூட்டம் யாரும்
இந்த பார்த்தாவே தெரியுது பார்த்தீங்களா, அந்த தீர்த்தத்தை எல்லார் மேலேயும் அள்ளி அள்ளி ஊற்றுறாங்க பார்த்தீங்களா.
ஓ, நான் நம்மள்ட்ட.
ஓகேங்க, இப்போ வந்து அந்த தீர்த்தத்தில் நீராடிட்டு அதுக்கப்புறம் பேக் சைடில் வந்து குளிக்கிற இடம் ஒன்று இருந்துச்சு. அங்கே போயிட்டு லைட்டாக குளிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய க்யூ நிற்கிதுன்னு. இது வந்து அந்த நாழிக்கிணறுக்காக தாங்க எவ்வளோ பெரிய க்யூ. அர்ச்சனை பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரி ஒரு க்யூ கிடையாது. சரசரன்னு எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கோயில் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தாச்சு.
கவுன் அணிந்திருக்கிறார். சிறுமி அவருடைய பெற்றோர்கள் உறவினருமாக அணிந்து கொண்டிருக்கிறார்கள். சிறுமியை சான்றோர்கள் கோவிலுக்கு முன்புறம் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அழைத்திருக்குமாறு கூறிக்கொள்கிறார்கள். சிறுமி சற்று கவுன் அணிந்திருக்கிறார்.
கோயிலில் வந்து வேலை நடந்துட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். கோயில் இன்னும் நல்லா கட்டணும் அப்படின்னு கட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்னு ஒரு போர்டு இருக்குது. நம்ம வந்து முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸ் வழியாக போக முடியாது. அதுக்கு வந்து தனியாக ஒரு பேமெண்ட் கொடுத்து உள்ளே போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து பொது வழி ஒன்று இருக்குது பின்னாடி சைடில். அந்த வழியில் தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். நம்ம முன்னாடி சைடு போகணும் அப்படின்னா தனியாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டிட்டு உள்ளே போகலாம். ஆதார் கார்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. மொத்தமாக ஹண்ட்ரட் ருபீஸ் கிடையாது, ஒவ்வொரு ஆளுக்கும் ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டாங்க. ஆதார் கார்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நாங்கள் பொது வழியாகவே போகலாம் அப்படின்ட்டு பொதுவாக எல்லோரும் போகிற வழியில் போனோம்.
திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். அர்ச்சனை சாமான் வாங்கியாச்சு. நம்ம பேருக்கு இப்போ ஒரு அர்ச்சனையை போட்டுடலாம். கூட்டம்லாம் சரியான கூட்டமாக இருக்கு.
அப்புறம் அந்த வழியில் போகும்போது வந்து பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க, கோயில் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டோம்.
சாப்பிடுமா வேணாமா? நான் சாப்பிட போறேனே பிரசாதம்.
கோயிலில் இருந்துகிட்டே அந்த சைடில் வந்து அந்த கடலை பாருங்கள். கோயில் உள்ளே தான் இருக்கும். அந்த சைடில் வந்து கடல் அலைகள் வந்து வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம அர்ச்சனை பண்ண தான் போகணும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் எல்லாம் not allowed, ஓகேங்களா? ஸோ வந்து உள்ள வந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. அந்த வெளியிடங்களை மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும், வீடியோ எடுக்க முடியும். உள்ளே நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க. அதனால் அங்கே இருக்க லாக்கரில் வந்து எங்களோட ஃபோனை எல்லாம் கொண்டு போய் வைக்க சொன்னாங்க. அந்த லாக்கருக்கு வந்து ஒரு ஃபோனுக்கு அஞ்சு ரூபா கேட்டாங்க. மொத்தம் அஞ்சு ஃபோன் வச்சு இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துட்டு அந்த அஞ்சு ஃபோனையும் வச்சுட்டு வந்தோம். அந்த லாக்கரில் வச்சுட்டு வந்தோம். அதுக்கான க்யூ தான் இது. ஓகேங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அர்ச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து நடந்து வந்துட்டு இருந்தோம். அப்போ தான் இந்த யானையை பார்த்தோம். அந்த யானையை அடைச்சி போட்டு உள்ளே வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நம்ம வெளியில் போகணும். கோயிலை சுற்றி இந்த சைடு வெளியில் வந்துட்டு இருந்தோம். ஓகே, இப்போ வந்து நம்ம கோயிலை விட்டு புறப்படுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். போகும்போது பார்த்தீங்கன்னா முருகன் போட்டாலாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதில் ஒரு ஃபோட்டோ வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனோம்.
நல்லபடியாக செந்திலாண்டவரை தரிசனம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் காருக்கு போயிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் மதுரையில் இருக்கிற பாண்டி கோயிலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இப்போ வந்து திருச்செந்தூர் வந்து முடிச்சாச்சு. திருச்செந்தூர் முடிஞ்சதுக்கப்புறம் பாண்டி கோயிலுக்கு தான் இப்போ நாங்கள் போக போகிறோம்.
நாங்கள் இப்போ வந்து அடுத்து மதுரையில் இருக்கிற பாண்டி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு போக போகிறோம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, see you.